ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பிரியாணி ஸ்டைலில் ஒரு தக்காளி சாதம். தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். சாதாரண சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் பிரியாணி ரைஸ் எடுத்துக்கலாம். பழுத்த தக்காளி பழமாக மூணு தக்காளி பழம் வந்து ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த ஸ்பைசஸ் வந்து தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸு, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது போக வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் தேவைப்படும். அடுப்பில் ப்ரெஷர் பேன் போட்டிருக்கேன். இதில் ஒரு நெய் விட்டுருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் நெய். அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். காஞ்சிச்சு பாருங்கள். இந்த பட்டை இது எல்லா ஸ்பைசஸையும் ஒன்றா சேர்த்துடலாம். இதில் இந்த வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுதையும் இதில் சேர்த்துட்றேன். இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த தக்காளியை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் தக்காளி பழத்தை சேர்த்துட்றேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துட்டேன்.
இது நல்லா வந்து சுருண்டு வரட்டும். நல்லா தக்காளி அரைச்சி விட்டதுல நல்லா வந்து சுருண்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து எல்லாம் சிம் பண்ணிட்டேன் அடுப்பை. மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன், இது வந்து பிரியாணி பவுடர் ஒரு ஒரு டே டேபிள் ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது கூட காஷ்மீரி மிளகாய் தூள் அது ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கலர் கொடுக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரைஸு சேர்த்துடலாம். நான் இப்போ இதை ரைஸு சேர்த்துட்றேன். நான் இந்த டம்ளர் தான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு ரெண்டே கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அது கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொத்தமல்லி தழை புதினா தூவிடலாம். இப்போ இதை மூடிடலாம். ஒரு ரெண்டு விசில் அடிச்ச உடனே இறக்கி பார்க்கலாம். விசில் இறங்கிச்சு. நம்ம இப்போ திறந்து பார்த்துடலாம்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்மளுடைய பிரியாணி ஸ்டைல் தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை நேரத்தில் சுட சுட செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட்டு வந்து அது அல்டிமேட்டாக இருக்கும். அதாவது பிரியாணியோட இது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.